கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. எல்லாருமே சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்காங்க. இந்த விஷயம் எல்லாமே சக்திவேல், முத்துவேல் 2 பேருக்குமே தெரியுது. அவங்க 2 பேருமே வீட்டில் இருக்காங்க. அப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க, ஐயோ எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ராஜி, என் பொண்ணு எல்லாருமே போயிட்டாங்க. எப்படியாவது நீங்கள் போய் காப்பாற்றுங்கப்பா, தயவு செய்து என் பொண்ணை காப்பாற்றுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கோமதியோட அம்மா அழறாங்க. அப்படியே பார்க்குறாங்க 2 பேருமே. இங்கே பாருப்பா, உன்னோட பொண்ணு கூட தான்ப்பா போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்கா. அந்த தங்கமயில் எல்லார் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா, தயவு செய்து போய் காப்பாற்றுப்பா அப்படின்னு அப்படியே தேம்பி தேம்பி அழறாங்க. சரிம்மா நான் போகிறேன், போயிட்டு எல்லாரையும் நான் வெளியே எடுக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருமே சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. போன உடனே ராஜி பார்க்குறாங்க. பார்த்தோன்னே ஓடி வந்து அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க, அப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இருமா இருமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வராரு. அங்கே வந்து முத்துவேல் வராரு. வந்த உடனே அப்படியே கோமதி வந்து கையை கொடுக்குறாங்க, அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. அவர் அப்படியே கையை பிடிக்கிறாரு. பாண்டியன் அப்படியே பார்க்குறாரு. பார்த்தோன்னே அப்படியே அமைதியாக இருக்காரு. இருங்க நான் போய் பேசுகிறேன் அப்படின்னு போயிட்டு அந்த இன்ஸ்பெக்டர் மேடம் கிட்ட பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, அதுக்காக எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷனில் வைப்பீங்களா? அதுவும் இவங்க அப்படி பண்ணுறவங்கலாம் கிடையாது, இவங்க தப்புல அந்த அளவுக்கு பண்ண மாட்டாங்க அப்படின்னு முத்துவேல் சக்திவேல் 2 பேருமே சேர்ந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் பேசுறதுலாம் நாங்கள் எடுத்துக்க முடியாது. அந்த பொண்ணு வரதட்சணை கொடுமைன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா. இவ எது வேணா சொன்னால் பரவாயில்ல, ஆனால் வரதட்சணைன்னு எங்ககிட்ட கம்ப்ளைண்ட் வந்துட்டா கண்டிப்பாக நாங்கள் சிவியர் ஆக்ஷன் எடுப்போம். அதெல்லாம் உங்களால் எதுவுமே பண்ண முடியாது, அவங்கள எங்களால் விட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே முத்துவேல் சக்திவேல் 2 பேருமே சேர்ந்து யோசிக்கிறாங்க. என்னென்ன பண்ணுறது, ஏதாவது ஒன்று பண்ணணும், கண்டிப்பாக எல்லாரையும் வெளியே எடுக்கணும், ரொம்ப கஷ்டமாக இருக்குது, குடும்பமே வந்து உள்ளே இருக்குது, இப்போ என்னென்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாரு. சரி நம்ம போய் ஒரு லாயரை பார்க்கலாம், அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம், அதுக்கப்புறம் இவங்களை கண்டிப்பாக நம்ம எடுத்து ஆகணும், ஒரு நாள் கூட இவங்க இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு முத்துவேல் சக்திவேல் 2 பேருமே போயிட்டு லாயர்கிட்ட பேசுகிறாங்க. அந்த லாயர் எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் சொல்கிறாரு. இங்கே போங்க, நான் என்ன சொல்கிறேனோ அதை அப்படியே பேசுங்க, நானும் உங்கள் கூட வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த லாயரை கூட்டிகிட்டு வந்து முத்துவேல் சக்திவேல் 2 பேருமே பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், அந்த தங்கமயில் இங்கே வர சொல்லுங்கள், அதுக்கப்புறம் எந்த முடிவாக இருந்தாலும் எடுக்கலாம் அப்படின்னு லாயர் சொல்கிறாரு. அதே மாதிரி தங்கமயில் வராங்க அங்கே.